வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்ற தமது முடிவுக்கு புலம்பெயர் தேசத்தில் உள்ள அமைப்புகளும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். தியாக தீபம் திலீபனின் 37ஆம் ஆண்டு நினைவேந்தல் மாதத்தின் இரண்டாம் நாள் நிகழ்வு இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னிற்கும் பிரதான வேட்பாளர்களும் அவர்களது பின்புலத்தில் இயங்கும் கட்சிகளும் தமிழர்களுக்கு எதிரான இனவழிப்பு யுத்தத்துக்கு ஆதரவு தெரிவித்தவர்களே என்று அருட்தந்தை மா. சத்திவேல் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்களுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் திருகோணமலை மாவட்ட முக்கியஸ்தர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நடைபெற்றுள்ளது. மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் ஒந்தாச்சிமடம் பகுதியில் பயணிகள் பேருந்தும் முச்சக்கர வண்டியும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. நீதிமன்றத்தை அவமதித்ததாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவை பரிசீலிக்க எதிர்வரும் 27ஆம் நாள் கூடுமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கிச் சென்ற அதிசொகுசு பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியில் மீண்டும் இணையவுள்ளதாக தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். இலங்கையில் கர்ப்பிணி தாய்மார்களிடையே இரும்புச்சத்து குறைபாடு மற்றும் நுண் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக கருச்சிதைவு அதிகரிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக 10 பேர் உயிரிழந்துள்ளனர். ரஷ்யாவில் விபத்துக்குள்ளான Mi-8 ரக உலங்கு வானூர்தியில் பயணித்த 17 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்ற தமது முடிவுக்கு புலம்பெயர் தேசத்தில் உள்ள அமைப்புகளும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கோரிக்கைக்கு மாறாக சில புலம்பெயர் தேசத்து தமிழ் அமைப்புகள் செயற்பட்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் குறித்த அமைப்புகள் தங்களது முடிவுகளை மறுபரிசீலனை செய்து புறக்கணிப்பு என்ற தமது முடிவோடு ஒத்துழைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவித்துள்ளார். நேற்று அம்பாறையில் அவர் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது இந்த விடயத்தை தெரிவித்தார். குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் மற்றும் அம்பாறை மாவட்ட அமைப்பாளர் துசாந்தன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். அங்கு அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில்,
புலம்பெயர் தமிழ் உறவுகளிடம் நாங்கள் அன்புரிமையோடு வேண்டுகோள் விடுக்கின்றோம். கடந்த 15 வருடங்களாக தாயகத்திலே அந்த விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட நாளிலிருந்து ஒற்றையாட்சியை நிராகரித்து தமிழ் தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு தீர்வுக்காக நேர்மையாக செயல்படுகின்ற ஒரே ஒரு தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் தாயகத்தில் மக்கள் மட்டத்திலும் நாடாளுமன்றத்திலும் இந்த நிலைப்பாடுகளில் உறுதியாக இருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு சென்றும் ஏனைய வெளிநாட்டு ராஜதந்திரிகளை சென்று சந்தித்தும் இந்த நிலைப்பாடுகளை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார். முக்கியமாக ரெண்டு விடயங்கள். ஒன்று, இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை வேண்டும் என்பதில் அவர் மட்டும்தான் ஒரு அரசியல் கட்சி தலைவராக உறுதியாக இருக்கின்றார். அதே நேரத்தில் இனப்பிரச்சினைக்கு தீர்வாக ஒட்டியாட்சியை நிராகரித்து 13ஆம் திருத்தச் சட்டத்தை நிராகரித்து தமிழ் தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான தீர்வு வேண்டும் என்பதிலும் எங்களுடைய தலைவர் மட்டும்தான் உறுதியாக இருக்கின்றார். ஆனால் புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய பல அமைப்புகள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய நிலைப்பாட்டோடு உடன்பட்டு செயற்பட்டிருந்தாலும் கூட ஒரு சில அமைப்புகள் மிக தவறாக தமிழ் தேசிய கூட்டமைப்போடு சேர்ந்து செயல்பட்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலே உள்ளக விசாரணைக்குள் பொறுப்பு கூறலை முடக்குகின்ற செயல்பாடுகளுக்கும் அந்த மனித உரிமைகள் பேரவையினுடைய தீர்மானத்தின் ஊடாக மாகாண சபை தேர்தல் நடத்துதல் மற்றும் 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக ஒட்டியாட்சிக்குட்பட்ட தீர்வை வலியுறுத்துகின்ற தீர்மானங்களுக்கும் ஆதரவு வழங்கி வந்திருக்கிறார்கள். குறிப்பாக பிரித்தானிய தமிழர் பேரவை, கனேடிய தமிழ் காங்கிரஸ், ஆஸ்திரேலிய தமிழ் காங்கிரஸ் போன்றன இந்த தவறான செயல்பாடுகளில் கடந்த காலங்களிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். புலம்பெயர் தமிழர்களை தவறாக வழிநடத்தி இருக்கின்றார்கள். நாங்கள் அவர்களிடமும் வேண்டுகின்ற விடயம், தயவு செய்து வந்து நீங்கள் உங்களுடைய அணுகுமுறைகளை கைவிடுங்கள். நீங்கள் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற அந்த தவறான அணுகுமுறைக்கு பின்னால் மீண்டும் ஒரு தவறை செய்வதற்காக செல்லாதீர்கள். அந்த நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கி இந்த பகிஷ்கரிப்பு என்ற நிலைப்பாட்டுக்கு நீங்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதிலும் இந்த முறை மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம், நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் கூட வந்து பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது ஒரு மிக தவறான ஒரு முடிவு. இந்த கடந்த 15 வருடங்களாக 13ஆம் திருத்தச் சட்டத்தை ஏற்றுக்கொண்டு 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக வலியுறுத்தி வருகின்ற ஒரு தரப்பு இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கின்றார்கள். அது சிவில் அமைப்பு தரப்பாக இருக்கலாம், கட்சிகளாக இருக்கலாம். அதே நேரத்திலே உள்ளக விசாரணையை வலியுறுத்துவதோடு சர்வதேச விசாரணை வேண்டாம் என்று ராஜபக்சர்களை பாதுகாத்து வந்திருக்கிறார்கள். இந்த தரப்புகள் எடுத்த முடிவானது வந்து இந்த புறக்கணிப்பு என்கின்ற அந்த பேரம் பேசும் சக்தியை தோற்கடிப்பதற்காக 2005 தேசிய தலைவர் பிரபாகரன் எடுத்த முடிவு தவறு என்று காட்டுவதற்காகத்தான் அவர்கள் அந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு தரப்பெடுத்த முடிவுக்கு நாடு கடந்த அரசாங்கம் வந்து ஆதரவு வழங்கி இருப்பது என்பது ஒரு மிகவும் தவறான ஒரு வரலாற்று தவறான முடிவு. ஆகவே அந்த முடிவை உடனடியாக நாடு கடந்த அரசாங்கம் மறுபரிசீலனை செய்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இந்த கவர்ச்சிகரமாக பொதுமக்களை ஏமாற்றுவதற்காக உருவாக்கப்பட்டிருக்க பொதுமக்கள் கட்டமைப்பு என்பது தொடர்பாக எங்களுடைய புலம்பெயர்ந்த மக்கள் மிகவும் விழிப்போடு இருக்க வேண்டும் என்று கேட்கின்றோம். கடந்த 2021ஆம் ஆண்டிலே பிரித்தானியாவிலே ஒரு அம்மையார் உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்திருந்தார். அந்த அம்மையார் கூட ஏமாற்றப்பட்டு அந்த போராட்டத்தின் ஊடாக அவர் அந்த போராட்டத்தை கைவிடுகின்ற பொழுது வந்து ஐநா மனித உரிமைகள் பேரவை தமிழர்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டதாக ஒரு கருத்துருவாக்கம் நடைபெற்றது. அதிலும் ஒரு முன்னாள் போராளி ஒருவர் சொல்லியிருந்தார், அந்த மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றகரமான ஒரு கருத்தை, திலீபனுடைய கோரிக்கைகளை கூட யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் அந்த அம்மையாருடைய கோரிக்கைகள் ஐநாவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு சொல்லி ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லியிருந்தார். ஆகவே இவ்வாறு அந்த பொய்களை சொல்லி அந்த மக்கள் 250 அமைப்புகள் 21ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திலே ஜெனீவாவிலே அந்த உள்ளக விசாரணை தீர்மானத்தை ஆதரிப்பதற்கு மக்கள் அமைப்புகள் ஏமாற்றப்பட்டு கையொப்பம் பெற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆகவே இந்த ஏமாற்றுக்கள் சதிகளுக்குள் எங்களுடைய மக்கள் அகற்றப்பட்டு விடக்கூடாது. இந்த அமைப்புகள் தயவு செய்து உங்களுடைய முடிவுகளை மறுபரிசீலனை செய்து புறக்கணிப்புன்ற முடிவோடு ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
தியாகதீபம் திலீபனின் 37ஆம் ஆண்டு நினைவேந்தல் மாதத்தின் இரண்டாம் நாள் நிகழ்வு இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
தியாக தீபம் திலீபனின் 37ஆம் ஆண்டு நினைவு மாதத்தின் இரண்டாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபன் நினைவாலயத்தில் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது. தியாக தீபம் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பொன்மாஸ்டர் உள்ளிட்ட செயற்பாட்டாளர்கள் மற்றும் மக்களென கலந்து கொண்டு தியாக தீபம் திலீபனின் திருவுருவப் படத்திற்கு ஈகை சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து வணக்கம் செலுத்தியுள்ளனர்.
தற்போது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னிற்கும் பிரதான வேட்பாளர்களும் அவர்களது பின்புலத்தில் இயங்கும் கட்சிகளும் தமிழர்களுக்கு எதிரான இனவழிப்பு யுத்தத்துக்கு ஆதரவு தெரிவித்தவர்களே என்று அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
தற்போது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னிற்கும் பிரதான வேட்பாளர்களும் அவர்களின் பின்புலத்தில் இருக்கும் கட்சிகளும் தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பு யுத்தத்திற்கும் இனப்படுகொலைக்கும் ஆதரவு தெரிவித்தவர்களே என்று அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்கள் தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: தற்போது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னிற்கும் பிரதான வேட்பாளர்களும் அவர்களின் பின்புலத்தில் இயங்கும் கட்சிகளும் தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பு யுத்தத்திற்கும் இனப்படுகொலைக்கும் ஆதரவு தெரிவித்தவர்களே. அத்தோடு தமது ஆதரவாளர்களை யுத்த வெற்றி கொண்டாட தூண்டியவர்களும் ஆவர். அவர்கள் இனிமேலும் தமிழர்களுக்கு யுத்த குற்றங்களுக்கான நீதியையோ அரசியல் நீதியையோ பெற்றுக் கொடுக்கப் போவதில்லை. அவர்களின் உண்மையை கண்டறிவதற்கான வழிமுறைகள் எல்லாம் மாயமானதே. அதில் தமிழர்களுக்கு இனியும் நம்பிக்கை இல்லை. அது மட்டுமல்ல, அவர்கள் எதிர்நோக்கியிருக்கும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் அதனை தொடர்ந்து வரும் அனைத்து தேர்தல்களிலும் பேரினவாத வாக்குகளையே நம்பியிருக்கின்றனர். பேரினவாத பௌத்த துறவிகளையே கவசமாகவும் கொண்டுள்ளனர். இவர்களை எதிர்த்து தமிழர்களுக்கு எத்தகைய நீதியையும் உறுதி செய்யப் போவதுமில்லை. இவர்கள் வடகிழக்கில் மக்கள் சந்திப்புகளை நடத்தும் போதும் பிரசார பொதுக்கூட்டங்களின் போதும் யுத்த குற்றங்கள் காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயமாக எத்தகைய கருத்துக்களையும் கூறுவதும் கிடையாது. இவர்களுக்கு சாமரம் வீசுகின்ற தமிழ் அரசியல்வாதிகளும் இவ்விடயம் சம்பந்தமாக பிரதான வேட்பாளர்களிடம் கேள்வி கேட்பதற்கோ பொது மேடைகளில் கருத்து கூறுவதற்கோ தயங்குவது தமிழர்களுக்கு இழைக்கும் அநீதியாகும் என்று வனபிதா சக்திவேல் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்களுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் திருகோணமலை மாவட்ட முக்கியஸ்தர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நடைபெற்றுள்ளது.
ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்களுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் திருகோணமலை மாவட்ட முக்கியஸ்தர்களுக்கும் இடையிலான சந்திப்பு திருகோணமலையில் நடைபெற்றுள்ளது.
நேற்று முன்னாள் நடைபெற்றுள்ள இந்த சந்திப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பில் கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் குகன், மாவட்ட செயலாளர் கிருஷ்ணபிள்ளை ஸ்ரீ பிரசாத் மற்றும் கட்சியின் செயற்பாட்டாளர் சிந்துயன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது தம்மால் ஒற்றையாட்சி முறைமை நீக்கப்பட வேண்டும், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், சுவிட்சர்லாந்து, கியூபெக் போன்ற நாடுகளில் காணப்படுகின்ற சமஷ்டி அரசியலமைப்பு முறையொன்று கொண்டுவரப்பட வேண்டும், இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் ஆகிய விடயங்களை வலியுறுத்தியதோடு தமிழ் மக்களின் அரசியல் கோரிக்கைகளை ஏற்று ஒற்றையாட்சி முறைமை நீக்கப்படும் என்கின்ற உத்தரவாதத்தை பிரதான வேட்பாளர்கள் எவரும் தராத நிலையில் 2024 ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்னும் விடயத்தையும் தாம் வலியுறுத்துவதாக தம்மை சந்தித்த ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்களுக்கு எடுத்து கூறியுள்ளதாக குறித்த சந்திப்பில் கலந்து கொண்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முக்கியஸ்தர்கள் தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் ஒந்தாச்சி மடம் பகுதியில் பயணிகள் பேருந்தும் முச்சக்கர வண்டியும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன.
மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் ஒந்தாச்சிமடம் பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றும் முச்சக்கர வண்டியொன்றும் மோதி பாரிய விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது முச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவர் மிகவும் பலத்த காயங்களுக்கு உட்பட்ட நிலையில் களுவாஞ்சிக்குடி ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக மட்டக்களப்பு போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்தில் முச்சக்கர வண்டி பலத்த சேதமடைந்துள்ளதுடன் பேருந்தின் முற்பகுதியும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்த விசாரணைகளை அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நீதிமன்றத்தை அவமதித்ததாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவை பரிசீலிக்க எதிர்வரும் 27ஆம் நாள் கூடுமாறு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
நீதிமன்றத்தை அவமதித்ததாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவை பரிசீலிப்பதற்காக எதிர்வரும் 27ஆம் நாள் கூடுமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி சசி மகேந்திரன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது பிரதிவாதி மைத்ரிபால சிறிசேன சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் தனது கட்சிக்காரருக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக சேவையாற்றுவதற்கு இடைக்கால தடை விதித்ததை அடுத்து கட்சித் தலைவர் பதவியிலிருந்து விலகியதாக நீதிமன்றில் தெரிவித்தார். அதன்படி அவர் தொடர்ந்தும் தலைவராக செயற்படவில்லை எனவும் நீதிமன்ற உத்தரவை மீறி நீதிமன்றினை அவமதிப்பு செய்யவில்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதியின் சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். அப்போது மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சாந்த ஜெயவர்தன நீதிமன்றில் கோரிக்கை விடுத்து இந்த மனுவின் உண்மைகளை உறுதிப்படுத்தும் திகதியினை கோரினார். அதன்படி மனுவை பரிசீலிக்க இம்மாதம் 27ஆம் நாளுக்கு அழைப்பு விடுக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதை தடுத்து கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் கடந்த ஏப்ரல் மாதம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்ததாக மனுதாரர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதன் பின்னர் கட்சியின் தலைவராக மைத்ரிபால சிறிசேன செயற்பட்டுள்ளதாகவும் அதன் மூலம் நீதிமன்றத்தை அவமதித்துள்ளதாகவும் மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி மைத்ரிபால சிறிசேனவுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டுமெனவும் மனுதாரர் கோரியுள்ளார்.
யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற அதிசொகுசு பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது.
யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து இன்று அதிகாலை 3:45 மணிக்கு கம்பகாவில் நடைபெற்றுள்ளது. அதிவேகமாக குறித்த பேருந்து பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் விபத்து நேர்ந்துள்ளதாகவும் விபத்து நேர்ந்தபோது மழை பெய்து கொண்டிருந்தது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விபத்தில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை எனவும் பேருந்து மட்டுமே சேதத்திற்கு உள்ளானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியில் மீண்டும் இணையவுள்ளதாக தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியில் மீண்டும் இணையவுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியினையும் தாம் ஏற்க தயார் என அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பிரசாரத்திற்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்துவிட்டு மீண்டும் கட்சிக்கு செல்லப்போவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ரணில் விக்ரமசிங்கவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவும் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவதற்கு எடுத்த தீர்மானம் குறித்து அதிருப்தி தெரிவித்த அத்துக்கோரள நீண்ட உரையை நிகழ்த்திய பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலையில் இருந்து விலகினார். நாட்டின் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்காமல் இரண்டு தலைவர்களும் சுயநலமாக செயற்படுவதாக அவர் அதன்போது குற்றம் சாட்டினார். அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சி இரண்டாக பிளவுபட்டுள்ளமையால் தாம் ஏமாற்றமடைந்துள்ளதாகவும் இரண்டு அணிகளையும் ஒன்றிணைக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் அத்துக்கோரள தனது உரையில் தெரிவித்திருந்தார். இவ்வாறான நிலையிலேயே தலதா அத்துக்கோரள மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியில் இணையவுள்ளதாக அறிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் கர்ப்பிணி தாய்மார்களிடையே இரும்புச்சத்து குறைபாடு மற்றும் நுண் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக கருச்சிதைவு அதிகரிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கிடையே இரும்புச்சத்து குறைபாடு மற்றும் நுண்ணூட்டச்சத்து குறைபாடு காரணமாக கர்ப்பிணி பெண்களின் கருச்சிதைவு அதிகரிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குடும்ப சுகாதார பணியகத்தின் சமீபத்திய தரவு அறிக்கைகளில் இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேற்கூறிய நிலைமைகள் தொடர்பில் தாய்மார்கள் மீது கவனங்கள் செலுத்தப்படாது விட்டால் கருச்சிதைவு ஏற்படும் போக்கு ஆபத்தான நிலையை எட்டக்கூடும் என அறிக்கைகளை மேற்கோள் காட்டி மருத்துவ நிபுணர் ஜி சமல் சஞ்சீவ எச்சரிக்கை விடுத்துள்ளார். தற்போது நாட்டில் பிறக்கும் குழந்தைகளின் எடை குறைவாக இருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளதுடன் கிராம மட்டத்தில் இந்த நிலைமை அதிகளவில் எட்டியுள்ளதாகவும் மருத்துவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே சம்பந்தப்பட்ட விடயங்களை கவனத்திற்கொண்டு தாய் மற்றும் சேய் ஊட்டச்சத்து திட்டங்களை கிராம மட்டத்தில் இருந்து நடைமுறைப்படுத்த அதிகாரிகள் உழைக்க வேண்டும் என மருத்துவ நிபுணர் சமல் சஞ்சீவ மேலும் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். இந்தியாவின் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக 10 பேர் உயிரிழந்துள்ளனர்.
இந்தியாவின் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா இடையே பல்வேறு இடங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக 10 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனமழையினால் தொடருந்து தண்டவாளங்கள் சில நீரில் மூழ்கியுள்ளதாகவும் சில இடங்களில் தண்டவாளங்கள் வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் சுமார் 140 தொடருந்து சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் தொடருந்து பயணத்தை தொடர முடியாமல் நடுவழியில் தவித்த பயணிகளுக்கு மாற்று ஏற்பாடுகளை செய்துள்ளதாக இந்திய தொடருந்து முகாமை மையம் தெரிவித்துள்ளது.
சிறப்பு தொடரூந்துகள் மூலம் சென்னை, திருப்பதி மற்றும் விசாகப்பட்டினம் போன்ற பகுதிகளுக்கு பயணிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரஷ்யாவில் விபத்துக்குள்ளான Mi-8 ரக உலங்கு வானூர்தியில் பயணித்த 17 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன.
ரஷ்யாவில் Mi-8 ரக உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து 17 பேரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவில் கடந்த சனிக்கிழமை 22 பேருடன் பயணித்த உலங்கு வானூர்தி மாயமானதை தொடர்ந்து 17 பேரின் உடலை மீட்புக் குழுவினர் நேற்று கண்டெடுத்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் 19 சுற்றுலா பயணிகள் மற்றும் 3 விமான குழுவினருடன் பறந்த உலங்கு வானூர்தி சிறிது நேரத்தில் காணாமற் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் உலங்கு வானூர்தியின் எச்சங்களை 900 மீட்டர் உயரமுள்ள மலை பகுதியில் மீட்புக் குழுவினர் கண்டுபிடித்துள்ளதாக ஹம்சடா ஆளுநர் விளாடிமிர் சொலோடோவ் சமூக வலைதளம் ஒன்றில் தெரிவித்துள்ளார். மேலும் ரஷ்ய அவசரகால அமைச்சகம் வெளியிட்டுள்ள காணொலியில் மரங்களால் சூழப்பட்ட குன்றின் அருகே உள்ள சரிவில் உலங்கு வானூர்தியின் எச்சங்கள் கிடப்பதை காண முடிகிறது. அத்துடன் ரேடாரில் இருந்து உலங்கு வானூர்தி விலகிய காட்சி இடத்திற்கு அருகிலேயே விபத்துக்குள்ளான உலங்கு வானூர்தியின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.